அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
4 லட்சத்துக்கு வந்து வீடு ஒத்திக்கு வருது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். தண்ணி வசதி இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. ஒத்தி அமௌண்ட் வந்து 4 லட்சம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. யார் மெம்பர்ஷிப் ஆகுறீங்களோ அவங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. இந்த வீடோட லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்குது. வீடு நீட்டாக இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.